ஓகே மக்களே வணக்கம். இன்னைக்கு மூணாவது நாள் palani pathayathirai. முதல் நாள் வீடியோ நேற்று போட்டு விட்டுருந்தேன். நேற்று ரெண்டாவது நாள் வீடியோ வந்து இன்னைக்கு மதியம் ஒரு மணிக்கு அப்லோட் ஆகிடும், ஒரு மணிக்கு வந்துடும். இன்னைக்கு மூணாவது நாள் வீடியோ. நாளை காலையில தான் வந்துட்டு சாமியை பார்ப்பேன். பழனி கோயிலில் போயிட்டு சாமியை நாளை காலையில் மதியத்துக்குள்ளே பார்த்துருவேன். இன்னைக்கு மூணாவது நாள், நாளைக்கு நாலாவது நாளும் சேர்த்து கடைசி வீடியோவாக அதை போட்டு விட்டுருவேன். இப்போ கன்னிவாடியிலேருந்து நேற்று நைட்டு கன்னிவாடியில் ஆல்ட் ஆயிடுச்சு. கன்னிவாடியிலேருந்து கிளம்பி போயிட்டுருக்குறோம். நானும் நம்ம நண்பரும் போயிட்டுருக்குறோம். எப்படியே அடுத்து ஒரு இன்னைக்கு எப்படியும் ஒரு முப்பது கிலோமீட்டர் கிட்ட கம்ப்ளீட் பண்ணோம். அப்போ தான் வந்துட்டு நாளைக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் கறி வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் கோழிக்கறி, ஆட்டுக்கறி இதான் ஓடிக்கிட்டு இருக்குது. வரிசையாக கறி கடையாக தான் இருக்குது. திருமலை ராயபுரம் இந்த ஊர் பேர், திருமலை ராயபுரம். ஓகே, இப்படியே போயிட்டு அடுத்து கண்டினியூ பண்ணுறேன். எங்கே நம்மளால வந்துக்கிட்டு இருக்கிறாரு, மெதுவாக வந்துட்டு இருக்கிறாரு. ஓகே, அடுத்து கண்டினியூ பண்ணுவோம் அப்படியே.
ரெண்டு ஒன்று குமாரபாளையம் குமாரபாளையம் திருவாமூர் தாண்டி
இப்போ காலைல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டாச்சு. இந்த வண்டியில தான் கொடுத்தாங்க. ரவை பொங்கல், ரவையை வச்சு பொங்கல் போட்டிருந்தாங்க. சாப்பிட்டாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வெளியே கிளம்புவோம். கூட்டம் செமத்தியே வந்துக்கிட்டு இருக்குங்க. சாப்பாடு கொண்டு வர சாப்பாடு எல்லாம் காலியாகிருது. ஆமாம், நம்ம நண்பர் உட்காந்துருக்காரு. சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு அப்படியே கிளம்புவோம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கிளம்பிடுவோம். மெயின் ரோட்ல இருந்து அப்படியே இந்த சின்ன குட்டி தெருவுக்குள்ள போகுது. இதில் போயும் போகலாம், அப்படி சுற்றி வரும். இதில் போயிட்டு இப்படியும் போகலாம். ஷார்ட்டாக போயிடும். ரொம்ப ஷார்ட் இல்லை.
ஏய்
போ போ போ.
இதெல்லாம் ஒத்தையடி பாதையாக இருந்தது, ரோடு போட்டிருக்காங்க இல்லை.
ஆமா.
பாதை எப்படி போகுது பார்த்தீங்களா? அந்த மெயின் ரோடு அப்படி போய் அப்படி வரும். நம்ம அதுக்குள்ளே நுழைஞ்சிட்டு ஷார்ட்கட்டாக அப்படியே இங்கேருந்து ஷார்ட்கட்டில் உள்ளே நுழைஞ்சு இப்படி ஒத்தையடி பாதையில் வந்து திரும்ப அந்த மெயின் ரோட்டில் போய் ஜாயின் ஆகிடும். இன்னும் ஒரு ஆறு கிலோமீட்டர் இருக்குது ஒட்டன்சத்திரத்துக்கு. மெது மெதுவாக போகிறோம். வெயில் வேறு ஏறுது அப்படியே. பார்ப்போம், ஒன்றும் அவசரம் இல்லை. நாளைக்கு தான் சாமி பார்க்க போகிறோம். மெதுவாகவே போகணும். ஓகே மக்கள், நம்ம இந்த sutripparka aasai சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. எல்லாம் மக்கள்லாம் வெயிலுக்கு உட்காந்துருச்சு. என்ன தம்பி போலையா? தம்பி நிற்கிறாப்புல. ஓகே, எல்லாம் உட்காந்துருக்குறாங்க. அங்கங்கே மழைக்கு வெயிலுக்கு உட்காந்து உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. போய்கிட்டே இருக்கிறவாங்க. இந்த மெயினில் வந்து ஜாயின் ஆகிட்டு பாருங்க. நம்ம இப்படி குறுக்க கூடி வந்தோம்ல, அந்த ரோட்டில் வந்து ஜாயின் ஆகிடுச்சு. இந்த பக்கமும் அப்படியே கூடி வரலாம், ஷார்ட்கட்லேயும் வரலாம். பாருங்க, கூட்டம் வண்டி ஓ, நம்மால் பின்னாடி நடந்து வந்துட்டு இருக்கிறாரு. தூரமாக வர்றாரு, வரட்டும். நான் கடைசியாக வந்து ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ரெண்டு வருஷம் கேப் விட்டுட்டு தான் இப்போ வர்றேன். அப்போ வரும்போது எப்படி இருந்துச்சு இந்த ரோடு, இப்பயும் அதே மாதிரி தான் இருக்குது. இன்னும் வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் ரோடு அதே போலதான் இருக்குது. ரொம்ப ஆமை வேகத்தில் நடக்குது போல. மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் எப்படி பார்த்தேன்னா அப்படியே தான் இருக்குது. கொஞ்சம் இது கட்டியிருக்காங்க, ஏழு வருஷம் கம்ப்ளீட் ஆகலை, கம்ப்ளீட் ஆகலை. ஓகே பாப்போம். ஹோட்டலு மாட்டு பொங்கலுக்கு எப்படி இருக்காங்க, ரோட்டு மேலே இருக்குது. மாட்டு பொங்கலுக்கு மாடு வச்சு எல்லாம் போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்களா?
அப்படியே எடு. ஓடு. ஏய் வா.
மாட்டு பொங்கலுக்கு மாடு வச்சிருக்கிறாங்க. எல்லாம் சூப்பர். எல்லாம் நின்று போட்டோ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தாச்சு. பாய் பாய். சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இப்போ மணி வந்து மூன்றரை மூன்றரை ஆகுது. வெயில் சுள்ளுன்னு அடிக்குது. நடக்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டு நடக்கிறோம். இன்னும் பழனிக்கு முப்பத்தோரு கிலோமீட்டர் இருக்குது. இப்போ நைட்டுக்குள்ளே ஒரு பத்து இருபது கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணால் நாளைக்கு காலையில் ஒரு சீக்கிரமாக போய் முருகனை பார்த்துடலாம். அதே இன்றைக்கி நைட்டு கொஞ்சம் சீக்கிரமாக ஒரு பன்னெண்டு மணி வரையும் நடக்கலாம்னு பார்த்துருக்கோம். பார்ப்போம் எப்படின்னு பார்ப்போம். வெயிலுக்கு மக்கள் கூட்டம் இல்லை, எல்லாம் அங்கங்கே தூங்கிட்டு இருக்குது.
ஒரே பூவுல எத்தனை கலரோட கலர் படைச்சிக்காம பாருங்க. ம்
மஞ்சள்,
ம்
ரோஸு, அப்புறம் அதில் ஃபேண்டா கலரு, மூணு நாலு அஞ்சு ஆறு கலர் தெரியுதுங்க எனக்கு.
ம் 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 ஒரு பூல ஒரு பூல.
உங்களுக்கு தெரியுதா பாருங்க.
ம்.
ஓகே ஓகே, அப்படியே மெதுவாக போவோம். வெயில் சுள்ளுன்னு அடிக்குது, மெதுவாக கிளம்புறோம். பார்ப்போம் எவ்வளோ சீக்கிரம் எத்தனை கிலோமீட்டர் நீ கம்ப்ளீட் பண்ணுவோம்னு பார்ப்போம். இன்னும் முப்பத்தோரு கிலோமீட்டர் காட்டுது பழனிக்கு. பார்க்கலாம் எவ்வளோ போகிறோம்னு. பாலத்து மேலே இருந்து காட்டுறேன் பாருங்க, ஒட்டஞ்சத்திரம். இதுதான் ஒட்டஞ்சத்திரம். இதுதான் ஒட்டஞ்சத்திரம் மெயின் ஊர். இந்த பக்கமும் மலைகள், இந்த பக்கமும் மலைகள், சுற்றிலையும் மலை தான் இருக்குது. நடுவில் ஒட்டஞ்சத்திரம் இருக்குது. ஓகே, ஒட்டஞ்சத்திரம் வந்துருச்சு மக்களே. அப்படியே போய்கிட்டே இருப்போம் மெதுவாக.
நம்ம வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. யாருமே பண்ணுறது எல்லாம் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. அது எதுவும் காசு தர தேவையில்லை, சும்மா தான் அப்படி தொட்டு விட்டு விட்டீங்கன்னா போதும், பண்ணிடுங்க. Okay bye. நம்ம ஒட்டன் சத்திரம் போட்டிருக்கிறாங்க பாருங்க.
மாடு எடுங்க.
மக்களே, காளை மாடு நிற்கிது, நம்ம ஒட்டன் சத்திரம் போஸ்ட் கொடுத்துருக்கு. ஓகே ஓகே, எல்லாத்தையும் இந்த மாதிரி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல.
ஆ நல்லா இருக்கு மாடு, சூப்பர்.
ஓகே ஓகே, நல்ல வெயில் வச்சு வாங்கிட்டு இருக்குது. போறீங்களா?
பழனி மலைக்கு
சொல்லுங்க, நீங்க எந்த ஊரு?
பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. ले रखा
எந்த ஊருடா?
இந்த ஊர் தான்.
சாமி.
இந்த ஊரு தானா? ஆ
யார் சாமி இந்த போட்டோ?
ஏய்
பத்து ரூபா நாற்பது ரூபா பிச்சாரியா?
ஏ
ஐம்பது ரூபா நாற்பத்தாயிரம். ஆ சாமி
ஆ, நான் தரேன் சாமி. இதோ
ஏய்
சாமி நீ பத்து ரூபா கொடுத்து உங்க உனக்கு நாற்பது ரூபா கிடைக்கும். இந்தா உங்கடா இருக்குண்டா கூட.
இருபது ரூபாய் தரேன்.
அதெல்லாம் போய் சொல்லக்கூடாது. அவன் நல்லா
நடந்து வந்துகிட்டு இருக்காரு பாருங்க நம்ம நண்பர். இதே ஸ்பீடில் தான் மெதுவாக தான் போயிட்டு இருக்கிறோம். அலங்காநல்லூர் கருப்பட்டி காப்பி இருக்கு. ஆ அலங்காநல்லூர் கருப்பட்டி காப்பி இருக்கு. சாப்பிட்றியா? சாப்பிட்றியா? சரி போ.
பாத்ரூம் நீ சாப்பிட சாப்பிட்டீங்க பாத்ரூம்.
இல்லை போலாம் போ. ஓகே, வணக்கம் மக்களே. இப்போ இன்னைக்கு மூணாவது நாள். எப்பயுமே இதுக்கு முன்னாடி நான் மூணாவது நாளே பார்த்துருப்பேன், சாமியை பார்த்துருக்கேன் மூணாவது நாள் நைட்டு. இன்னைக்கு ரொம்ப ஸ்லோ இந்த வட்டம், மெதுவாக தான் நடக்கிறோம். அதனால் நாலு நாள் கணக்காகிடுச்சு. நாளைக்கு சாயந்தரம் ஆகி போகும் போடுறது. அந்த அந்த ஆட்கள் எல்லாம் வந்து வெயிலுக்கு இனிமேல் தான் ஆரம்பிப்பாங்க வெளியே. வெயில் கொஞ்சம் குறைஞ்சிச்சுல, இனி ஆரம்பிச்சு வர ஆரம்பிச்சுருவாங்க. முன்னாடி போயிட்டு இருக்கு கூட்டம். கோயிலில் போய் காட்டுறேன் பாருங்க எவ்வளோ கூட்டம் உண்டு. கோயிலுக்கு மேலெல்லாம் அலோடு கிடையாது, அடிவாரம் வரைக்கும் எடுக்கலாம் வீடியோ. போன வட்டமே எடுக்க விட மாட்டோம்ட்டாங்க.
அடிவாரம் வரைக்கும் தான் எடுக்க முடியும், எடுத்து போடுறேன். நம்ம வீடியோ பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம. நிறையா பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. ஓகே, அடுத்து போயிட்டே கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கேன். மக்கள் பின்னாடி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. சூரியன் ஆப்போசிட் வந்ததுனால இருட்டு இருட்டு அடிக்குது அந்த பக்கம். எதுக்கு சூரியன் மறையுது? இந்த பக்கம் கிளியரா தெரியும் பாருங்க. வந்துட்டு இருக்காங்களா எல்லா மக்கள் கூட. இந்த பக்கம் சூரியன் மறைக்குது. ஓகே மக்களே, இங்கே இந்த மலை இதில் பார்த்தீங்களா, வரிசையாக சிலை வச்சுக்கிட்டே வர்றாங்க. பாதி சிலை வச்சுருக்கு. ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க, தெரியுதான்னு. தெரியுதா? ஒன்று ரெண்டு மூணு நாலஞ்சு சிலை வச்சுருக்கிறாங்க. அப்படியே மேலே கொண்டு போக போகிறாங்கன்னு நினைக்கிறேன். மேலே போய் அங்கே மலை உச்சியில் வந்துட்டு கோயில் இருக்கு, அந்த கோயில் வரைக்கும் கொண்டு போக போகிறாங்க அப்படி தான் நினைக்கிறேன். ஓகே, பார்ப்போம். இது என்ன ஏதுன்னு தெரில. யாராவது தெரிஞ்சவங்க சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். குழந்தை வேலப்பர் கோவில். இங்கே வந்து குளிச்சுட்டு அப்படியே நம்ம கிளம்புவோம். ஸ்ரீ விநாயகர் அருள்மிகு குழந்தை வேலப்பர் திருக்கோயில். இந்த போர்டு போட்டு பார்த்தீங்களா, ஒரு பெரிய கோயில். இங்கே வந்து மக்கள் எல்லாம் படுத்து எந்திரிச்சு தான் போவாங்க, நைட்டு வர்றவங்க எல்லாம். நம்ம அந்த கோயிலில் சாமியை கும்பிட்டு இப்படியே நடந்து போய்கிட்டே இருக்க போகிறோம். ஒரு பன்னெண்டு மணி வரை நடக்கணும்.
அரசு நிக்குது, அரசு நிக்குது.
ஆமாம், கூட்டமாக இருக்குது கோயில். இந்த சாமி பார்க்க கூட்டத்தை பாருங்க. முருகன் தான் அது, குழந்தை வேலப்பர். வாங்க சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்புவோம்.
மலை ஏறுற இடத்துல கூட்டத்தை பாரு. இதுதான் மக்களே மலை ஏறுற இடம். பாருங்க. ஓகே மக்களே.